அடப்பாவி, என் மீனாட்சி காமாட்சி ஓடியங்களே, இந்த சோமு செஞ்ச அநியாயத்தை பாத்தீங்களா? ஏன்பா சோமு, இது நல்லா இருக்கா?
எருமையா எப்படி நல்லா இருக்கும்? நீ தீனி போட்டால.
அது இல்ல, என் எருமை மேல எமன் எழுதி வச்சிருக்கியா, இது நல்லா இருக்கான்னு கேக்குறேன்.
ஓ அதுவா, நெல்ல வட்டிக்கு கொடுத்து ஊர் முதல்ல கொள்ளடிக்கிற பாரு, அதனால உன் உயிரை சீக்கிரம் கொண்டு போகட்டும்னு எமன் படத்தை எழுதி வச்சேன்.
உன்ன சொல்லி குத்தம் இல்ல. இந்த சோமு, இப்படி கிறுக்கிறதெல்லாம் விட்டுட்டு ஒழுங்கா உங்க அம்மாவை காப்பாத்துறதுக்கு ஒரு வழியை பாரு.
ஒருத்தன் திருட்டுக்காரர் பண்றவன், இன்னொருத்தன் கலை ஆர்வம் படைச்சவன். நான் கலை செல்வன், அதான் ஓடிட்டேன்.
நீ எங்க இருந்தாலும் நல்லா இருக்கணும்ப்பா.
எங்க இருக்கிறது? எங்க போனாலும் உங்க ரெண்டு பேருடைய ஞாபகம் வந்துருது. அன்போட வந்து பாக்குறதுக்கும் அக்கா இந்த அனாதைய வாடான்னு இப்படி வாயை திறந்து கூப்பிடுறதுக்கும் உங்க ரெண்டு பேரை விட்டா இந்த உலகத்துல எனக்கு வேற யாரு இருக்கிறாங்க?
சொந்த சொந்தத்தோட போய் சேரும், அனாதை அனாதையோட தானப்பா வந்து சேரணும்.
சுமதி, யாருமே இல்லாதவங்க தானே அனாதை. உனக்கு ஒரு தம்பி இருக்கா, எனக்கு ஒரு அண்ணன் இருக்காரு. நம்ம எப்படி அனாதையாக முடியும்?
ஆகா அக்கா, எவ்வளவு பெரிய விஷயத்தை, எவ்வளவு பெரிய கருத்தை ரத்த சுருக்கமா ரெண்டே வார்த்தையில சொல்லிடுச்சு தங்கச்சி. அம்மாடி, எப்படிமா சொன்னேன்? வாயை தவறி சொல்லிட்டியா?
பாரு சுமதி.
கோச்சிக்காத கோச்சிக்காத, விளையாட்டுக்கு சொன்னேன். பட்டத்துல இருந்து இந்த உனக்கு வாங்கிட்டு வந்திருக்கிறேன்.
இந்தா, உனக்கு பாதி எனக்கு பாதி.
இன்னைக்கு ஒரு சேலையை கொண்டு வந்து கொடுத்தேன், ரெண்டு பேரும் பங்கு போட்டீங்க. நாளைக்கு ஒரு மாப்பிள்ளை பார்த்துட்டு வந்தா
அதே நாங்க பங்கு போட்டுக்குவோம்.
போச்சு போச்சு.
சரிண்டி சரிண்டி, லெட்டர் எழுத ஐடியா சொல்றது நான் தானே, இதையும் நான் தான் வாங்கி கொடுப்பேன்.
நானே போய் வாங்கிட்டு வந்துடுறேனே.
அப்புறம் ஐடியா சொல்ல மாட்டேன்.
நீ போய் வாங்கிட்டு வா. என்னடி இது?
லெட்டர், விசித்திரமான லெட்டர். எல்லாரையும் போல கார்டு கவர்ல எழுதினா சாதாரணமா போயிடுன்னு நினைச்சது எல்லாம் பார்சலே அனுப்பிச்சிருக்காரு. என் கழுத்து வலிக்குதே. அம்மா, உன் பாரத்தை நான் ஏமா சுமக்கணும்? என்ன இருக்குன்னு நானும் பார்க்கணும். பிரிமா, பிரிக்க போறியா இல்லையா?
சந்திரா, இந்த ஓவியம் எவ்வளவு அழகா இருக்கு பாத்தியா? வானத்தில் இருக்கிற சூரியன் தடாகத்தில் உள்ள தாமரையை மலர வைக்கிறது போல எங்கேயோ இருக்கிற அவருடைய கலை என்னுடைய உள்ளத்தை மலர வைக்குது. அதைத்தான் இந்த சித்திரம் விளக்குது.
சந்திரா, நீ என்னுடைய உண்மையான சிநேகிதி தானே?
அதுல என்ன சந்தேகம்?
அப்படின்னா அவர் என்ன பாராட்டும்படியா நான் அவருக்கு ஒரு லெட்டர் எழுதணும். அதுக்கு நல்ல ஐடியாவா சொல்ல.
அன்னைக்கு ஆண்டு விழாவில ரொம்ப பிரமாதமான கருத்தை பாட்டா எழுதி பாடினியே, அதே மாதிரி இதையும் எழுது.
அது வேற இது வேற, இதெல்லாம் எனக்கு தெரியாதுடி.
அப்பா எனக்கு தெரியுங்கிறியா?
ஆஹா, நீ சும்மா பேசினா கூட அழகா பேசுவில்ல, அதுதான் கேட்டேன்.
ஆஹா சுமதி, ஐடியாவா?
சந்திரா சொல்லு. சந்திரா, என்ன இது ஐடியா சொல்றேன்னு சொல்லிட்டு மிளகாய் அரைச்சிட்டு இருக்க?
மிளகாய் அரைக்கலடி, ஐடியா அரைக்கிறேன். ஐடியா. சுமதி, கற்பனை நம்ம நினைச்ச நேரத்துல வராது, அது நினைச்ச நேரத்துல தான் வரும்.
எப்பதான் வரும்?
வந்துச்சு, எழுதிக்கோ.
சொல்லு சொல்லு.
அன்புள்ள ஓவியரே,
அன்புள்ள ஓவியரே,
உங்கள் கற்பனையின் அற்புதத்தால் உயிர் பெற்று வந்த ஓவியத்தை கண்டேன்.
ஓவியத்தை கண்டேன், ஓவியத்தை கண்டேன். சொல்றேன்னு சொல்லிட்டு சோத்த கிண்டிக்கிட்டு இருக்கிறியே.
ஒரு பானை சோத்துக்கு ஒரு சோறு பதம், அதுபோல உங்களுடைய திறமைக்கு நீங்க அனுப்பிய ஓவியமே ஒரு எடுத்துக்காட்டு.
வெரி குட், வெரி குட், நல்லா இருக்கு. எடுத்து காட்டு. அப்புறம் சொல்லு சந்திரா, சொல்லுடி. அட சொல்லிடு வடிகட்டு.
நான் எதையும் வடிகட்டி பார்த்துதான் சொல்லுவேன். இந்த கடிதத்தில் இருக்கிற கற்பனையை பார்த்து அந்த கலைஞன் மயங்கணும். அந்த மயக்கத்திலேயே அவர் உனக்கு ஒரு கடிதம் எழுதணும். அதை பார்த்து நீ மயங்கணும். இப்படி ஒருத்தருக்கு ஒருத்தர் விடாம கடிதங்க எழுதிக்கிட்டே இருக்கணும்.
இங்க பாயே.
கையை விடுங்க, எனக்கு வெக்கமா இருக்கு.
முடியாது. என்கிட்ட என்ன வெக்கம்?
யாராவது வந்துட்டு போறாங்க.
வந்தா வரட்டுமே. இது பாரு, காப்பியை குடியே.
வந்து வந்து
நீ மாத்திரம் தானே இருக்கப்போ, அது உள்ள போயிடுச்சா என்ன? புதுசா கல்யாணம் பண்ணிட்டு இருக்க, பேசுறதெல்லாம் கதவை சாத்திட்டு பேசுறேன்.
ஆமா, நாங்க பேசுறதா நீ கேட்டுட்டு தான் இருந்தியா?
என்னத்த பேசுறேன்? எல்லா பயிலும் பேசுறதான் நீயும் பேசியிருக்கிற. ஏதாவது புதுசா பேசுவே பேசுவே நானும் காத்துக்கிட்டே இருக்கிறேன். ஒண்ணு கிடையாது.
வாப்பா உட்கார் உட்கார்.
நான் நிப்பேன், உட்கார்ந்தானே எனக்கு வந்திருக்கிற கோபம் போயிடும். நீ செஞ்சது நியாயமா?
அது வந்து கதவு.
ஐயோ, நான் இத்த கேட்கிறேன், நான் அத்தை கேட்கிறேன். உன் நண்பன் கலைச்செல்வன், அவரை விடு. மெட்ராஸ்ல வீடே தரமாட்டான், பேச்சுலர்னா சுத்தமா தரமாட்டான். அப்படி இருக்கும்போது நான் உனக்கு வீடு வாங்கி தந்திருக்கேன், அந்த நன்றி கடன் காது. அடே கலைச்செல்வா, உன் நண்பன், நான் கல்யாணம் பண்ணிக்க போறேன், வேற வழியில ஒரு வார்த்தை சொல்ல மாட்டியே.
I am so சாரிடா, இது அவசரத்துல நடந்த கல்யாணம்.
அந்த காலம் மாதிரியா இந்த காலம்? அந்த காலத்துல குழந்தைங்க எல்லாம் பிறக்கும் போதே கத்திட்டு பிறந்துச்சு. இந்த காலத்துல குழந்தைங்க பிறக்கும் போதே கண்ணடிச்சுக்கிட்டு பொண்டாட்டின்னு பிறக்குது. இந்த வர கல்யாண சாப்பாடு போடாத உங்க வீட்டுல ஒரு கப் காப்பி கூட சாப்பிடக்கூடாதுங்கிற முடிவோடு தான் வந்தேன். உன்னை பார்த்த உடனே மனசு மாத்திக்கிட்டேன்.
அட, நான் மறந்தே போயிட்டேன்.
நான் ஞாபகப்படுத்துறேன்.
இத வந்துட்டேன்.
சொன்னா தாண்டா உனக்கு எல்லாமே புரியும்.
டேய், என் கையாலேயே காப்பி போட்டு கொண்டேன்டா.
இவனே காப்பி போட்டு கொண்டுறேங்கிறான். இங்க இவன் தானா? எங்கேயும் வேணாம்.
சுமதி, என் ஃப்ரெண்டு ஒருத்தன் வந்திருக்கான், அவனுக்கு குடிக்கிறதுக்கு சீக்கிரம் கொண்டு வா.
அதான் போட்டுட்டு இருக்கேன்.
என்னடா கலை செல்வா, பயப்படாத, காஃபி வருது.
என்னடா வெறுங்கையோட வர்ற?
அட, ஏன் நின்னுட்ட? சும்மா வா, என் ஃப்ரெண்டு தான். என்ன அப்படி பாக்குற? இவன் உனக்கு முன்னமே தெரியுமா? அதுதானே பார்த்தேன், உனக்கு எப்படி தெரிஞ்சிருக்க முடியும்? இதுதான் என் ஃப்ரெண்டு கலைச்செல்வன், இது என் மனைவி சுமதி.
ஏன்டா பேரை மாத்தி சொல்ற?
மாத்தி சொல்றேனா?
இது டீ, காபி இல்லடா. நீ புதுசா கல்யாணம் பண்ணிட்டவன், உனக்கு டீ எது காபி எதுங்கிறது தெரியாது. டீ ரொம்ப பிரமாதம். மட்டுமா
சரி.
பாருங்க.